ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். மீள முடியாத கடனால் வட்டியால் பணப்பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்த ஒரு பக்தரை பெரியவா அவர் தற்கொலை பண்ணிக்க போனப்ப அருவமாக தோன்றி அவரை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அவரோட உறவினர் ஒருத்தர் மூலமாக பெரிய பண உதவி செஞ்சு அவரை ஒரு பெரிய தொழிலதிபராக மாற்றின ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை நம்ம வீடியோவாக போட்டிருந்தோம். அதில் ஒரு பாடல் சொல்லியிருந்தோம். சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை இல்லாமல் அவரோட அந்த சம்பவத்தையே பாடலாகவும் அந்த பாடலை பாடினா கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை திண்டுக்கலை சேர்ந்த ஒரு சகோதரி சொல்லி அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் கடனாலேயோ இல்லை மீள முடியாத வட்டி இல்லை பணப்பிரச்சனை எதில் மாட்டிட்டு இருந்தாலும் இந்த பாட்டை நீங்கள் மனமுருகி பெரியவாவை நினச்சி ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து அதி அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு பாட்டு. இந்த சம்பவம் இந்த வீடியோவை வந்து நான் போட்டு ஒன் இயர் ஆகுது. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, பெரியவா நிகழ்த்தின ஒரு ஆச்சரியம், அது என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அதை பார்த்துட்டு ஒரு சகோதரி கேட்டாங்க, எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு பணப்பிரச்சனை இருக்குது, நான் வந்து இந்த பாட்டை சொல்லலாமா, எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எந்த வழிமுறையும் பெருசாலாம் பின்பற்றணும்னு அவசியம் இல்லை சகோதரி, மனமுருகி உங்கள் பிரச்சனை என்னவோ அதை பெரியவாட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக அவங்க யார் மூலியமாக உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னதான் அவங்க அந்த பாட்டை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனமுருகி என்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயம் சிங்கப்பூரில் செட்டில் ஆயிருந்த அவங்களோட அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் அவங்க வீட்டுக்கு வந்துருந்துருக்காங்க. அப்படி வந்த சமயம் இவங்க வந்து இவங்க கொரோனா காலத்தில் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்துக்கு பேங்க்லேயும் வெளியில் ஒரு நபர்கிட்டையும் கடன் வாங்கியிருக்காங்க. வெளியில் வாங்கின நபருக்கு ரெண்டு மாதம் சரியாக வட்டி கொடுக்கல போல். அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவர் வீட்டில் வந்து சத்தம் போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் ஏன் என்ன ஆச்சு, இவர் வந்து சத்தம் போடுற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது இவங்க அழுதுகிட்டே இவங்க நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சத்தி சொச்சம் இவங்களுக்கு கடன் இருக்குது. ஆனால் தொழில் இப்போ நல்லா தான் போகுது. ஆனால் அதில் இருக்க பணத்தை அப்படியே எடுத்து யாருக்கும் கடன் அடைக்க முடியாது. வேணால் வட்டி கொடுக்கலாம், இல்லை கொஞ்சமாக பணம் கொடுக்கலாம். அவங்க கொடுத்தா மொத்தமாக கொடுன்றாங்க, இல்லைனா வட்டி கட்டுன்றாங்க. அது வட்டி கொடுக்குற எல்லாரும் பயன்படுத்துகிற ட்ரிக்கு தான் அது. ஏன்னா அப்போ தான் வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. இவங்க அழுதுகிட்டே சொன்னதும் சத்தம் போட்டிருக்காங்க. உனக்கு பணம் என்ன என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு கடன்லாம் வாங்குற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. ஓரளவுக்கு சமாதானம் பண்ணியிருக்காங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அவங்க குழந்தைங்களுக்கு காது குத்து காது குத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் அவங்க கையில் ஆறு லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்களாம். இவங்க மொதல் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த பாடலை படிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காது குத்து. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் இவங்க கைக்கு ஆறு லட்ச ரூபா பணம் வருது. கடனை அடைச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அதனால மட்டும் இல்லை, அவங்கக்கிட்ட வாங்கின அந்த பணத்தை அவங்க இப்போ அடைச்சிட்டாங்க போல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க மெயில் போட்டிருக்காங்க. அந்த மெயிலை நான் இன்னைக்கு தான் படிக்கிறேன். படித்ததும் இந்த சம்பவத்தை உங்ககிட்ட நான் இங்கே பகிர்றேன். அதில் கடனை அவருக்கு எப்படி பெரியவா உதவி பண்ணி கடன் அடைஞ்சதோ அப்படிங்கிறத தான் அந்த பாட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த சம்பவத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் டைம் இருந்தால் ஒரு தடவை அதை கேளுங்க. எப்படிப்பட்ட அந்த ஒரு நொறுங்கி போன மனசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துருப்போம்ல, அந்த மனசை கூட தேற்றக்கூடிய ஒரு அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு சம்பவம் அது ரொம்ப அழகாக இருக்கும் கேட்குறதுக்கே, கேட்டு பாருங்கள். அதில் அவங்க அப்பா இருந்த காலத்தில் அவர் வந்து மடத்துக்கு போய் பெரியவா தரிசனம் பண்ணுறது எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க அப்பா போனதுக்கப்புறம் இவர் பெரியவாவை சுத்தமாக மறந்துடுவார், தொழில் பண்ணுவார், கொஞ்சம் கஷ்டம் நஷ்டமாயிடும். அதை அடைக்கிறதுக்கு ஒரு இடத்துல கடன் வாங்குவார், அந்த கடன் அடைக்கிறதுக்கு இப்படி மாற்றி மாற்றி கடன் வாங்கி பெரிய கடனில் மாட்டிப்பார். இப்படி கடன் வாங்கி இவர் கட்ட முடியாமல் கடன் வந்து பெருசாக பெருகி போனதுனால அந்த கடன்காரங்க தினமும் வந்து வீட்டு முன்னாடி ஏசுறதும் பேசுறதுமா இருக்கும். கால் வயிறு கஞ்சி கூட குடிக்க கஷ்டப்படுற அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவங்க மனைவி வெளியில் போய் யார்ட்டையாவது அரிசியாவது கடனாக வாங்கலான்னு பார்ப்பாங்க. அந்த சமயம் எல்லாருமே அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. இந்த அவமானத்தெல்லாம் பொறுத்துக்க முடியாமல் ஒரு நாள் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு இவர் போவார். போகிறப்ப இவர் பின்னாடி ஒரு காலடி சத்தம் கேட்கும். திரும்பி பார்த்தா பெரியவா அங்கே அருவமாக அவருக்காக காட்சி கொடுத்து, நீ என்னை மறந்துட்ட, ஆனால் நான் உன்னை மறக்கலை, நீ என்ன காரியம் செய்ய துணிஞ்ச, வீட்டுக்கு போ, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்புவாங்க. தூரத்து உறவினர் ஒருத்தர் மூலயமா ரெண்டே நாளில் பண உதவி கிடைக்கும். அப்புறம் ஒரு சின்ன தொழில் பண்ணுவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரியவா உதவியால் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆயிடுவார். கடனால் தற்கொலை பண்ணிக்க போன ஒரு வாழ்க்கை அப்படியே மாறி இருக்கும். அந்த சம்பவத்தை தான் பாடலாக கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த பாடல். இந்த பாடலை நீங்கள் மனமுருகி அந்த சகோதரி சொன்ன மாதிரி உங்களோட கடனுக்கோ இல்லை பண பிரச்சனைக்கோ ஏதோ உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயத்துக்கும் சொன்னீங்க அப்படின்னா பெரியவா அந்த சகோதரிக்கும் அந்த நபருக்கு எப்படி அருவமாக காட்சி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி தான் சொல்லணும் அப்படி தான் சொல்லணும்னு எந்த ஒரு விதிமுறையும் வச்சுக்காதீங்க. பெரியவா வழிபாட்டுக்கு எந்த விதிமுறையும் தேவையில்லை. உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். ஒரு ஆழமான நம்பிக்கையும் மனமுருகி வைக்கிற பிரார்த்தனையும் பெரியவா உடனே தீர்த்து கொடுப்பாங்க. என்னோட அனுபவத்தில் எத்தனையோ முறை எத்தனையோ பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பாட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தீராத கஷ்டத்தில் உம்மை மறந்து பிரிந்து கடற்கரை சென்று உயிர் மாய்க்க செல்லுகையில் பாதம் சத்தம் கேட்டு திரும்புகையில் பூரண தரிசனம் காட்டி பக்தனை மீட்டிய ஐயனே, மகா பெரியவாளின் அதிசயத்தையும் அற்புதத்தையும் கேள்விப்பட்டு பக்தி கொண்ட மக்கள் எத்தனையோ பேர். ஆனால் மகா பெரியவாளே அதிசயத்தை காட்டி அதன் மூலம் பக்தி கொண்ட இவர் எப்பேற்பட்ட பாக்கியசாலி என மகிழ்ந்தேன். இதயம் நொறுங்குண்டோர் தன்னை நாடுகையில் மீண்டும் மீண்டும் ஆறுதல் தந்து வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் வளம் தரும் மாமுனியே சரணம் சரணமையா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இவ்வளோதான் அந்த பாடல். மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். பெரியவாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் மனமுருகி ஒரு முறை கேட்டால் கூட அது உடனே கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கை தான் வேணும். நிச்சயமாக பெரியவா பக்தர் எல்லாரும் இந்த பாட்டை தினமும் ஒரு முறையாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.